V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு மிக முக்கிய செய்தி. இந்தியா பிரதமர் மோடியுடன் முதல்வர் மு.க. ஸ்டாலின் சந்திப்பு. நிதி ஆயோக் கூட்டம் நிறைவு பெற்றதை அடுத்து பிரதமர் மோடியை சந்தித்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் பேசியுள்ளார். ஆண்டுதோறும் நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டம் தில்லி பாரத் மண்டபத்தில் பிரதமர் மோடி தலைமையில் இன்று மே 24ஆம் தேதி நடைபெற்றது. இதில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் உள்பட பல்வேறு மாநில முதல்வர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய முதல்வர், மத்திய வரிகளில் மாநிலங்களுக்கு 50% உரிமை பங்கை வழங்க வேண்டும், தமிழ்நாட்டிற்கான கல்வி நிதியை விடுவிக்க வேண்டும், காவிரி, வைகை, தாமிர பரணி ஆறுகளை சுத்தம் செய்ய திட்டம் வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார். இதன் தொடர்ச்சியாக பிரதமர் மோடியை சந்திக்க ஏற்கனவே நேரம் கேட்டிருந்த நிலையில் நிதி ஆயோக் கூட்ட நிறைவில் பிரதமரை சந்தித்து பேசியுள்ளார் முதல்வர் மு.க. ஸ்டாலின். இந்த சந்திப்பில் தமிழ்நாட்டுக்கான கோரிக்கைகளை குறித்து பிரதமரிடம் வலியுறுத்தியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. தொடர்ந்து பல்வேறு மாநில முதல்வர்களும் தனித்தனியே பிரதமர் மோடியை சந்தித்து பேசி வருகின்றனர்.